செந்தில் பாலாஜியின் தியாகம் பெரியது, மன உறுதி பெரியது என தமிழக முதல்வர் கூறுவது, 30,000 கோடி பணத்தை கொள்ளையடித்தது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் மகன் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மருமகன் சபரீசன் ஆகியோர்தான் என காவல்துறையிடம் கூறாததுதான் என்றும், உள்ளாட்சி உள்ளிட்ட தேர்தல்களில் திமுக ஆட்சியில் யார் வெற்றி பெற்றாலும் அவர்கள் தடுத்து திமுகவினர் வெற்றி பெற்றதாக அறிவிப்பதே திமுக தான் என்றும் வாலாஜாபாத் பகுதியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா உரையாற்றினார்.
என்ன தியாகம் பண்ணாரு? ஒரே தியாகம் பண்ணாரு. என்ன தெரியுமா? அவங்க கொள்ளடிச்ச 30 லட்சம் ரூபாய, 30,000 கோடி ரூபாய யாருக்கு கொடுத்தேன்னு சொல்லாம போனதுனால இன்னைக்கு அந்த குடும்பம் தப்பிச்சது, திமுக குடும்பம் தப்பிச்சது. இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலினோ சபரீசனோ அவர் 470 நாள் 71 நாள் உள்ள இருந்தாருன்னா அந்த குடும்பம் 470 நாள் உள்ள இருந்திருக்கும். அதுதான் நடந்திருக்கு. அதனாலதான் நீங்க சொல்றாரு மன உறுதி பெரியது இல்லை. எங்க அம்மா தூக்கி போட்டவங்க செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அன்றைக்கு போக்குவரத்து துறையில அமைச்சராக இருக்கின்ற பொழுது.